ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலுக்கான அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பசுபதி ராகினிக்கு கால் பண்ணிடுறாங்க. உடனே ராகினி என்ன பண்ணுறாங்க, இங்கிட்டு அங்கிட்டு அப்படி நடக்கிறாங்க. என்ன பண்ணுறது, எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நைட் டைம் ஆயிடுச்சு, அதனால் அப்படிங்கிட்டு ஆடுறாங்க. பார்த்தா வெண்ணிலா பார்த்தாச்சு, நீ வா அப்படிங்கிறாங்க. டக்குன்னு கிளம்ப போகிறாங்க. தாத்தா பார்த்துறாரு, எங்கேயுமா போகிற நேரத்தில் ஐயோ பார்த்துட்டானே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு, ஒன்றும் இல்லை தாத்தா, சாப்பிட போகிறேன் சாப்பிட போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா வீட்டில் இங்கே இவ்வளோ சாப்பாடு ரெடி பண்ணியிருக்கு, நீ ஏம்மா வெளியில் போகிற, வா இங்கே சாப்பிடு. இல்லை தாத்தா, எங்கள் அப்பா எனக்கா ஸ்பெஷலாக சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், வாங்கி வச்சிருக்காரு, நாங்கள் அங்கே போய் சாப்பிட போகிறோம், ஆர்டர் பண்ணியாச்சு, அஜய் கூட்டிகிட்டு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன எகத்தாலும் அப்படியே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்குது. தாத்தா யோசிச்சு பார்க்குறாரு, கழுதையை பிடிச்சி ஏன் கட்டி வைக்கணும், அதை காக்கான்னு தான் கத்தும் அப்படின்ட்டு, காக்கான்னு இல்லை கழுதை கழுதைன்னு கத்தும், நீ போ போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. கிளம்பி ஓடிடுறாங்க ராகினி. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் அப்படியே ஹாலில் உட்காந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பார்த்தா விஜய் பார்த்துட்டு எல்லாரும் பெருமையாக பண்ணுறாங்க, நீங்கள் நல்லா எங்கள் பிள்ளைய பார்த்துக்கிட்டீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொல்கிறாங்க, எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு அத்தை. அத்தை கிட்ட பேசுகிறாரு விஜய், காவேரி பண்ணுறது ஒன்றே ஒன்று மட்டும் பிடிக்கல, உங்ககிட்ட நான் கம்ப்ளைண்ட்டாக சொல்கிறேன் அத்தை அப்படின்னு. அப்படியே அஜயம் பார்க்குறாங்க, என்ன சொல்ல போகிறாரு, இவ்வளோ தாங்கு தாங்குன்னு பாராட்டினாரு தாங்கினாரு, இப்போ என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு பார்க்கல. ஒன்றும் இல்லை அத்தை, எல்லாம் நல்லது பண்ணுறா, நல்லா தான் இருக்கிறா, ஆனால் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வர்றாளா, உங்கள் வீட்டுக்கு வந்தோன்னா அங்கே ஏதாவது யாருக்காவது ஒரு பிரச்சனைனாலோ அவங்க யாருக்காவது மனசு சரியில்லையோ, ஏன் ஒருத்தன் யாராவது தும்மிட்டாங்க கூட இங்கே வந்து அதை ரிப் ரிப்ளை பண்ணுறா, அப்படியே ஒரு மாதிரி அவளோட ரியாக்ஷனே மாறி போயிடுது. அப்படியே மூஞ்ச தூக்கிக்கிறா, அழுகுறா, ஃபீல் பண்ணுறா, கவலைப்படுறா, அம்மாவுக்கு இப்படி, அப்பாவுக்கு இப்படி, மாமாவுக்கு இப்படி, காக்கு தாத்தாவுக்கு இப்படி, கங்கா அப்படின்ட்டு. எனக்கு அது ஒன்று தான் தாங்க முடியலப்பா அத்தை, அதை உங்கள் மகிட்ட சொல்லி ஏண்டி இப்படி மாப்பிள்ளையை படுத்துறேன்னு அதை மட்டும் சொல்லிடுறீங்களா அப்படின்னு சொன்ன உடனே காவேரி இருந்துட்டு, ம் என்ன கிண்டலா, என்ன போட்டு கொடுக்குறீங்களா அப்படின்னு ஒட்டி ஒரு அடி அடிக்கிறாங்க. ஆ அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க அத்தை, இன்னொரு கம்ப்ளைண்ட், இப்படியே என்னை அடிக்கிறா, இதே நீங்கள் சொல்லுங்க, சரியான அடி அடிக்கிறா தெரியுமா அப்படின்னு விஜய் சொல்றாரு. உடனே மாமியாக்காரவங்க என்ன பண்றாங்க, ஏண்டி என்னடி நினைச்சிட்டு இருக்க மாப்பிள்ளை, நீங்கள் கவலைப்படாதீங்க நான் சொல்றேன் அப்படின்ட்டு, என்ன அது அது என்ன கெட்ட பழக்கம், புருஷனை அடிக்கிறது பழக்கம், அதெல்லாம் தப்பு, இப்படிலாம் பண்ணக்கூடாது, புருஷனெல்லாம் கை நீட்டக்கூடாது, அது நாகரிகம் இல்லை அப்படி இப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் குமரன் பார்க்குறாரு, அத்தை அதை அப்படியே உங்க பொண்ணு கங்கா கிட்டையும் சொல்லுங்க அத்தை அப்படிங்கிறாரு. குமரன் அப்படியே சிரிச்ச முகமா அவ்வளோ நல்லா சொல்றாரா. கங்கா உடனே ம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் அடிக்கிறாங்க. கங்காவும் அடிக்கிறாங்களா, பாருங்க அத்தை என்னை அடிக்கிறா அப்படிங்கல. ஏண்டி எல்லாருக்கும் தான் சொல்றேன், அதை என்ன பொம்பளை ஆம்பளை அடிக்கிறது புருஷனை அப்படின்னு சொன்ன உடனே உடனே பாட்டிக்காரங்க அப்பத்தாமார்களுக்கு தானே தெரியும், நமக்கு என்ன தெரியும், அவங்க உடனே சொல்லுவாங்க, ஏண்டி நீ அந்த காலத்துல என் பிள்ளைய அடிக்கல, அடிச்சு அடிச்சு எவ்வளோ கொடுமைப்படுத்தின, அது எல்லாம் என் கண்ணால பார்த்தபடி நீ என்ன இப்போ பேசுற அப்படிங்கல. அத்தை சும்மா இருங்க, அதெல்லாம் ஏன் இப்போ இங்கே சொல்லிக்கிட்டு அப்படிங்கிறாங்க. அப்போ எல்லார் வீட்லையும் புருஷங்களை அடிதான் வாங்கிட்டு இருக்காங்களா? யார் யார் வீட்டில் புருஷங்களை அடிக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலர் வீட்டில் அடி வாங்குறவங்களும் இருக்கு, நடக்கிறது நாட்டில் இப்படி இருக்கு அப்படி இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை, அவங்கவுங்க கருத்துக்களை சொல்லுங்க பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லபடியாக சந்தோஷம் சாப்பிட்றாங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது தம்பி அப்படின்னு பெருமையாக பேசி முடிச்சிடுறாங்க. பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நர்மதா எனக்கும் நல்லா இந்த மாதிரிலாம் பிறந்தநாள் கொண்டாடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா கேட்க, கண்டிப்பாக கொண்டாடுவோம் முடி அப்படிங்கல. இப்படி அக்காவுக்கு மாதிரி நல்லா நிறைய பேர் வந்து எல்லாம் பண்ணலாமா, ஏய் அவங்க மாதிரிலாம் நம்ம பண்ண முடியுமா, நம்ம ஏதோ பண்ணுவோம் முடி அப்படிங்கிறாங்க. கங்கா குமரன் எல்லாரும் வந்துடுறாங்க. அப்புறம் அந்த பிறந்தநாள் பரிசு இந்த பாரு அந்த பார்ட்டியில் எனக்கு தான் எல்லாரும் என்னை தான் நீ சூப்பராக காஸ்டியூம் டிசைனராக மாறிட்ட அப்படின்னாங்க. அப்படியே விஜயை பற்றியும் காவேரி பற்றியும் த அவங்க போட்டிருந்த ட்ரெஸ்ஸை பற்றி தான் என்னை பற்றி பேசுனாங்க அப்படி இப்படின்னு புகழ்ந்து தள்ளுறாரு. அப்போ நீங்கள் நடிக்க போலையா ஆமாம், அதை விட எனக்கு இதுதான் பெருசு. இப்போ நிறையா ஏழு பேர் எனக்கு தச்சு தைக்கிறதுக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு, இனிமேல் நான் காஸ்டியூம் டிசைனர் அப்படிங்கிறாங்களா. ம் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பாட்டி உடனே சொல்கிறாங்க, எப்படியாவது நாலா பக்கம் இப்படி போய் மு முன்னேறி வரணும்டா. என்ன பாட்டி மாற்றி மாற்றி பேசுகிற, அன்னைக்கு என்னமோ ஒரே காலில் ஒரு பக்கம் போடா, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்காத என்ன இப்போ எப்படி சொல்கிற, அப்படி தாண்டி நேரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து முன்னேறி போக பார்க்கணும்டி அப்படின்னு பேசி கலகலன்னு பேசிக்கிறாங்க. காவேரி பார்த்தீங்களா எப்படி எல்லாரையும் சந்தோஷமாக நினைக்கிறாளாம், நமக்கு ஏதாவது கஷ்டம்னு அழுகுறா பாரு, அதுதாண்டி காவேரி அப்படிங்கிறாங்க. ஏன்னா சாப்பிடையில யமுனா மட்டும் இல்லையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணுற பார்த்துட்டு தான் விஜயும் சொல்கிறாரு, பார்த்தீங்களா யமுனா அவள் சந்தோஷமாக தான் போயிட்டு இருப்பா, ஆனால் அவளை நினச்சி இங்கே ஃபீல் பண்ணுறா, அதுதாங்க இங்கே உங்கள் வீட்டில் இருக்கவங்க ஏதாவது அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதே அதுதாங்க ஆரம்பத்தில். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பசுபதி காமிக்கிறாங்க. பார்த்தா உள்ளுக்குள்ளே செம்ம சந்தோஷம் ராகினிக்கு, வெண்ணிலாவா இதான் வெண்ணிலாவா இதான் வெண்ணிலாவா அப்படிங்கிற அஜய் இருந்துட்டு ஆமாம் இதான் வெண்ணிலா. கரெக்டாக ஹோமுக்கு போயிடுறாங்க. அஞ்சலி அங்கே இருக்கிறாங்க, போய் உட்காந்துருக்காங்க. அஞ்சலி, ஐயோ முத்தழகு அஞ்சலி ஞாபகமே வருதுங்க, சாரிங்க. வெண்ணிலா அங்கே உட்காந்துருக்குறாங்க. போய் உட்காந்துருக்கையில எல்லாரும் போய் பார்க்குறாங்க. ஆனால் அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தது மாதிரி இருக்குது. உண்மையிலே இந்த கேரக்டருக்கு வேற ஆளை போட்டிருக்கலாம், கண்மணியே இருந்திருக்கலாம். ஏன்னா முத்தழகு சீரியல் தாங்க ஞாபகத்துக்கே வருது. இவ பண்ண கொடுமையாக அட்டூழியங்களும் கரெக்டாக இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போய் பார்க்குறாங்க, அப்பா இவ தானா இவ தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்த்தா அடா இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல, பார்த்தியா எவ்வளோ சந்தோஷமா இருக்குது, ஆனால் சுயநினைவு மட்டும் வரல, விஜய் ஃபோட்டோ வச்சு பார்த்துக்கிட்டே இருக்கா அப்படிங்கல. இப்போ ஐடென்டி கார்டு அது இதுன்னு கேட்குறாங்க, நாளைக்கு எப்படியாவது நம்ம தான் இவ தான் வெண்ணிலா அப்படிங்கிறத நிரூபிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகினி வந்துட்டு அப்பா பரவாயில்லப்பா எனக்கா நீங்கள் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா அஜய் பாத்தியா என் அப்பா ரெடி தலையிட்டோன்னா எவ்வளோ சீக்கிரத்தில் ரெடி பண்ணிட்டார் பாத்தியா அப்படிங்களா. கவலைப்படாதம்மா, திட்டாதம்மா, மாமா மாப்பிள்ளையை திட்டாத அப்படின்னு பேசணுன்னு மருமையங்காரன் அப்படியே பார்க்குறாரு. ஆ அப்படின்ட்டு மருமையனுக்காக சப்போர்ட் பண்ணுறாரு. அவர் அலைஞ்சு எஃபெக்ட் போட்டு நானே ஒரு கட்டத்தில் சோர்ந்துட்டேன், போயிடுவோம் மாப்பிள்ளைன்னு, இல்லை முடியாது தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அவர் தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கண்டுபிடிச்சோன்னு கொஞ்சோன்னு மனசு மாறுது இந்த ராகினி பிள்ளைக்கு அஜய் மேலே. வெண்ணிலாட்ட அப்படி மண்டி போட்டுக்கிட்டு எப்படிங்க அடுத்தவங்க குடியை கெடுக்கிறக்காண்டி நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த ஃபோட்டோவில் இருக்கிற அஜய் விஜயை உங்களுக்கு நான் சேர்த்து வைப்பேன், கண்டிப்பாக சேர்த்து வைப்பேன், நீங்கள் வந்து அழுகாதீங்க ஃபீல் பண்ணாதீங்கன்னு சொன்ன உடனே அந்த வெண்ணிலா பிள்ளை என்ன பண்ணுது, அப்படியே அங்கிட்டே பார்த்துட்டு இருந்துச்சு விட்டதே. அப்படியே விஜயை சேர்த்து வைக்கணும்னா டக்குன்னு கீழே குனி இது குனிஞ்சிட்டு அப்படியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குது. அந்த விஜய் ஃபோட்டோவை எடுத்து பார்க்குறாங்க இவங்க ராகினி, அப்படியே படக்குன்னு பறித்து வச்சுக்கிறது. அது மட்டும் உணர்வு வருதுங்க வெண்ணிலாவுக்கு. அதுக்கப்புறம் இங்கே மூணு பேர் வந்துடுதுங்க. வந்துட்டு எப்படிங்க இப்படி ஒருத்தர் குடியை கெடுக்கிறக்கா தன் வாழ்க்கையே கெடுத்துட்டு பிடிக்காத ஒருத்தனை அஜய் கல்யாணம் பண்ணா, சரி அதுவும் இல்லாமல் அடுத்தவங்களை பழி வாங்கணும் அப்படிங்கிறக்காண்டி என்னென்ன பிளான் போடுதுங்க. அப்படியே அப்பா புரணி கேட்கறதுக்கு என்னமோ இது வாங்கி கொடுத்து புரணி கேட்பாங்க அது மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க இப்போவும் பார்த்தா எப்படியாவது நாளைக்கு கண்டிப்பாக கொண்டு போய் சேர்த்துடணும், அவளை சேர்த்து அவளை நல்லாவே இருக்க விடக்கூடாது. என்னதான் காவேரி பண்ணான்னு தெரியல, இந்த காய்ச்சி காய்ச்சறா ராகினி. எங்கிட்ட எல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சிருதுங்க. நைட் ஆயிருது. அதில் வேற சொல்கிறாங்க நாளைக்கு கொண்டு போய் சேர்க்குன்னு சொல்லல. ராகினி சொல்கிறாங்க இன்னைக்கு ஒரு நைட்டு அவள் சந்தோஷமா இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ நம்மளோட மைண்ட் வாய்ஸ் கரெக்டு தாண்டி மாவளே, இன்னைக்கு ஒரு நைட்டு சூப்பராக சந்தோஷமாக தான் இருக்க போகிறாங்க, சந்தோஷமாக இருந்துட்டு அப்புறம் எதுக்கு ஒன்று மண்ணுமா மனசாலையும் உடம்பாலையும் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் யாராலையும் பிரிக்க முடியாது உண்மையான புருஷன் பொண்டாட்டியை. எத்தனை லவ்வர்ஸ் கண்ணு முன்னாடி வந்து நின்னாலும் கரெக்டாக ரூமுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் காவேரியால் தாங்கிக்கவே முடியலை. ட்ரெஸ் எல்லாம் மாற்றிடுறாங்க. மாற்றிட்டு அப்படியே எல்லோ கலர் ரெண்டு பேருமே செம்ம செம்ம சூப்பர் மூடில் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஐயோ ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. ஐயோ இது நாடகம் தான் இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் படத்தை விட தோக்கடிச்சிட்டாங்க. பட்டத்தை விட வேற லெவலுக்கு கொண்டாந்துருக்காங்க. நமக்கே புல்ல இருக்குதுன்னு சொல்லலாம். காவேரி கேட்குறாங்க, எனக்கு ஏங்க இப்படி பார்த்து பார்த்து செய்கிறீங்க, நான் அப்படி பண்ணுற அளவுக்கு நான் அப்படி ஒருத்தா எல்லார்ட்டையும் விட்டு கொடுக்கல, என்னை இப்படி பார்த்து பார்த்து செய்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் விஜய் சொல்லிடுறாரு, நான் இதுவே பத்தலை காவேரி, உனக்கு இன்னும் நான் எஃபெக்ட் போடணும், உன்னை இன்னும் தாங்கணும், நான் ஏதோ கம்மியாக தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வேற இவர் சொல்லிடுறாரா. என்னங்கடா டே, இந்த அளவுக்கு முன்னாடியே பிறந்தநாள் கொண்டாடினீங்க, அதுக்கப்புறம் பிறந்த நாள், அதுக்கப்புறம் வீடு கொடுத்துருக்கீங்க, பாசத்தை காமிச்சிருக்கீங்க. ஆனால் இதெல்லாம் காமிச்சோம் அந்த பொண்ணு இதுக்கே இவ்வளோ வானத்துக்கு பறக்குது. நீ I love சொல்லியிருந்தா இன்னும் அப்படியே தாங்க முடியாது. ஆனால் இன்னும் I love சொல்லலை, ஆனால் இவ்வளோ நல்லா பண்ணியும் எனக்கு ஏங்க நல்லா பண்ணலைன்னு வேற சொல்கிறீங்க, என்னை நல்லா பண்ணிட்டீங்க, எனக்கு எங்கள் அப்பாலாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, யாருமே இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, நான் எதிர்பார்க்கல தான், இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அப்படி என்னங்க என் மேலே உங்களுக்கு அப்படின்னு கேட்டோடனே அம்மாடி அம்மாடி அப்படியே நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இந்த பாட்டு வரும்னு. அதே மாதிரி கரெக்டாக வருது. கரெக்டாக கையை எடுக்கிறாரு. எடுத்து அப்படியே மெல்ல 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 கொண்டுட்டு போகிறாங்க. ஸ்லோ மோஷனில் போகிறதும் அந்த மியூசிக் ஓடுறதும் அப்படியே பார்க்குறவங்கள தமக்கே கிளுகிளுப்பு வந்துடுதுங்க. தான் புருஷன் பொண்டாட்டியே தேடுற அளவுக்கு ஆயிடுது. அடடாடா இப்படி அம்மா கொண்டாடுவாங்க, இது நல்லதுன்னு சொல்கிறதா கெட்டதுன்னு சொல்கிறதான்னு தெரியலைங்க. கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அப்படியே கையை எடுத்து நெஞ்சோட வச்சுக்கிறாரு. அப்படியே கண்ணு ரெண்டு சொருகுது. அப்படியே முத்தம் கொடுக்குறாரு. இது ஏற்கனவே வந்துருச்சு ஞாயிற்றுக்கிழமை ப்ரோமோவில், அதை தாங்க இப்போ நான் சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அப்படியே முத்தம் கொடுக்குறாங்க. காவேரியும் அப்படியே மெல்ட் ஆயிடுறாங்க. கருப்பட்டியை நெருப்பில் வச்சு அப்படியே உருகுற மாதிரி அப்படியே மேலே சாஞ்சிடுறாங்க. ரெண்டு பேரும் அணைச்சிக்கிட்டு முத்தமழை பொழியிறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷம் தாங்கலை, ஆனந்தத்தை உச்சத்துக்கே போயிடறாங்கன்னு சொல்லணும். நீ காலம்புறம் கடைசி வரைக்கும் என் கூட இருக்கணும், இருப்பியா அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. உண்மையிலேயே I love யூன்னு சொல்கிறத விட நம்மளாம் அப்படி சொல்லுவார், இப்படி சொல்லுவார், I love you மண்டி போட்டு சொல்லுவார், I love you அப்படியே பொக்கையை கொடுத்து I love யூன்னு சொல்லுவார், அப்படி இப்படிலாம் நிறைய எக்ஸைட் பண்ணோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக லவ்வை சொல்லாமலே சொன்னது இது ஒரு ஆச்சரியம் தாங்க. ஆமாங்க, அவர் என் கூட கடைசி வரைக்கும் இருப்பியா அப்படின்னால என்னங்க அர்த்தம்? உன்னை எனக்கு பிடிச்சிருக்குடி, I love you D அப்படின்னு அடங்கியிருக்குன்னு தானங்க அதில் அர்த்தம். இதை விட்டுட்டு நம்ம ஏன் அப்படி இப்படின்னு எல்லாரும் பேசுகிறோம்? I love you, நீ என் உயிர், என் உலகம், அதெல்லாம் சும்மாங்க. என் கடைசி வரைக்கும் நீ என் கூட இருப்பியா, சூப்பர். ஒத்த வார்த்தையில் ஒத்த வார்த்தையில முடிஞ்சிருச்சுங்க. அப்படியே விழுந்துட்டாளேங்க மனுஷி. அப்படியே மார்போட சாச்சு கண் சந்தோஷம் பண்ணி முத்தமழை பொழிஞ்சு சூப்பராக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.